அரணம் அப்படிங்கிற படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அரணம் படத்தை பார்த்துட்டு இன்ட்ரோவில் படம் முடிஞ்ச உடனே இதுக்கப்புறம் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக உண்மையாக அதை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா இயக்குனர் பிரியன் வந்து அவங்களுக்கு வந்து 1,00,000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக முக்கியமாக ஒரு காமெடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து டைரக்டர். ஒரு அறிமுகமான ஒரு காமெடியன் வந்து அந்த ஸ்டேஜில் பேசும்போது எனக்கு அப்படியே இசையீட்டு விழாவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்ஸ்டா கிராம பற்றி ஒரு விஷயங்கள் பேசியிருந்தார் டைரக்டர். அது மேலே வந்து பறவை பறந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக அது இறங்கும் போது எப்படியோ ஒரு அனைத்து வியூஸ்க்கும் அனைத்து சப்ஸ்கிரைபுக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Actor Ismail. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது முழுக்க முழுக்க வந்து அரணம் அப்படிங்கிற படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த படம்
கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக இருக்குது.
இந்த படத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். இந்த படத்தோட டைரக்டரை பற்றி நம்ம முதல்ல பேசுவோம். பிரியன் என்பவர் டைரக்டர். டைரக்டர் ஒன்றும் இல்லாமல் கவிஞர், பாட்டெலாம் எழுதுவாங்களே அந்த மாதிரியான ஒரு கவிஞர், பாடலாசிரியர்னு சொல்லலாம். வெறித்தனமான ஒரு பாடலாசிரியர். ரொம்ப வருஷமாக இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பாட்டுக்கு மேலே எழுதக்கூடிய ஒரு பாட்டு.
மஸ்காரா போட்டு மயக்கிறியே
எழுதினவர்லாம் இவர் தான். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு இயக்குனராக ஒரு நடிகராக களத்தில் இறங்குறாரு. அதை பற்றி தான் பேச போகிறோம். புது இயக்குனருக்கு கண்டிப்பாக நம்ம என்றைக்குமே சப்போர்ட்டிங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே புதுமுகத்தை வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு டோட்டலாகவே. அதுக்கு நான் வந்து அவருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இவருக்கு வந்து ஒரு திரௌபதி அப்படின்னு படம் கண்டிப்பாக எல்லாம் ஹிட்டு பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து ஒரு பாடல் எழுதுறதுக்கு மோகன்ஜி வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சம்திங் அந்த வாய்ப்பு நான் வந்து அப்படியே அந்த பாட்டை நான் கன்ஃபார்ம் பண்ணால் கூட 401 ஆள் 402 ஆளாக இருப்பேன். புது ஆளுக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
மோகன்ஜி பாட்டு கொடுத்தது வேற ஒரு நபருக்கு.
உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு அவருக்கு மீண்டும் ஒரு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இயக்குனரை பார்க்கறது ரொம்ப கஷ்டங்க. இந்த படம் வந்து வேற லெவலில் வந்திருக்கு. இதில் வந்து சாங் வந்து முக்கியமாக பேசக்கூடிய ஒரு பாட்டாக இருக்கும். மொத்தம் 4 பாட்டு இந்த படத்தில் வந்து வந்திருக்கு. காமெடியர் படத்தில் வந்து முக்கியம். ஒரு படத்துக்கு வந்து எவ்வளோ வந்து ஒரு காமெடியன் ஒரு முக்கியமோ அதே மாதிரி இந்த அரணம் படத்துக்கு வந்து முக்கியமாக ஒரு காமெடியர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து டைரக்டர். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் யாருன்னா அப்படிங்கிறவர் வந்து அவர் இதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
மாருதி சுப்பாராவ்
வேற லெவலில் சம்பவம் காமெடி பண்ணியிருக்காரு. ஒரு இரண்டு சாக்கடிக்கிற மாதிரியான ஒரு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணி அந்த அவர் நடித்த நடிப்பு வந்து வேற லெவலுங்க. அவர் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து பேசினார். ஒரு புது ஆள் ஒரு ஸ்டேஜ் ஏறி ஒரு அறிமுகமான ஒரு காமெடியன் வந்து அந்த ஸ்டேஜில் பேசும்போது எனக்கு அப்படியே புல்லு அரிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பாக அவர்கள் வந்து பெரிய லெவலில் பெரிய காமெடியராக வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் மனதார வாழ்த்துறேன்.
மாருதி சுப்பாராவ்.
அவர் முயற்சி என்றைக்குமே வீண் போகாது. அவர் எந்த ஒரு எதை எடுத்தாலும் கரெக்டாக செய்வார். அவர் முக்கியமாக அவரும் ஒரு பாடலாசிரியர் அப்படிங்கிற இடத்துல அந்த இடத்துல காமெடியர் பண்ணார வந்து முக்கியமான சூப்பரான ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம்.
மாருதி சுப்பாராவ்
அவருமே ஒரு எழுத்தாளர் கூட எழுத்தாளர் இயக்குனர் கூட போய் ஜாயிண்ட் ஆகுறதுன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது சூப்பரான விஷயம்.
தமிழ் திரைப்பா கூடத்தில் வந்து
பாடலாசிரியராக பணி பெற்று நகைச்சுவை நடிகராக வலம் வந்திருக்கார் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த இடத்துலயே வந்து அவர்கிட்ட பயிற்சி கற்றுக்கிட்டு பட் அங்கேயும் அவர்கிட்டயே ஒரு இயக்குனர் வந்து பிரியன்ட்டியே வந்து ஒரு காமெடியனா நடிக்கிறாருங்கும் போது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கு. கண்டிப்பாக அவர் கேரக்டர்
மாருதி சுப்ராவ் கேரக்டரை போய் நம்ம ரசிக்கணும்.
ரசித்து பார்க்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த திரைப்படத்தில் மொத்தம் 4 பாட்டுகள் வந்து உருவாக்கியிருக்கு. இந்த 4 பாட்டுமே அந்த 4 பாட்டில் 3 பாட்டை வந்து அவங்க துறையில் கற்றுக்கிட்டாங்களே அவங்களுக்கே வந்து நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு டைரக்டர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்னு சொல்லலாம், அவங்கள்ட்ட கற்றுக்கிறவங்க அவங்க ஸ்டூடெண்ட்னு சொல்லலாம். அவங்ககிட்டயே வந்து நீங்கள் இந்த பாட்டை எழுதுங்க அப்படின்னு சொல்லும் போது வெரி the very happy. அந்த 4 பாடல் ஒரு பாடலில் வந்து நம்ம இயக்குனரே கண்டிப்பாக அந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. இப்போ யார் யார் என்னென்ன பாட்டை எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். முதல் பாடலாக பார்த்தீங்கன்னா காத்துல என்ன அப்படின்னு ஒரு சாங்க, வேற லெவல் சாங்கு. அந்த பாட்டை யார் எழுதியிருக்காங்கன்னா பாலா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இரண்டாம் பாடலில் பார்த்தீங்கன்னா யார் எழுதிருக்காங்கன்னா ஆரியாரோ அப்படிங்கிற ஒரு சாங் வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா பாடல் எழுதியவர் வந்து சஹானா அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. வேற லெவல் மாஸ். மூன்றாவது பாடலாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி கண்ணால அப்படிங்கிற சாங்கை எழுதியவர் முருகானந்தம் எழுதியிருக்காருங்க.
லால் லீ நா இந்த படத்தில் இன்னும் 2 பாட்டு இருக்குது, அதை ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
நான்காம் பாடலை எழுதியவர் வந்து
என்னென்னு காரணம் பார்த்தீங்கன்னா அது கதைக்களம் ஃபுல்லாக தெரிஞ்சிடும் அப்படிங்கிறனால அந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. பட் வந்தபோது தான் அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா பாட்டை கேட்டுனா கதை நமக்கு ஃபுல்லாக விளங்கினு சொல்லிட்டு பட் அதை ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதுக்கும் நம்ம செம வெயிட்டிங்கில் இருக்கோம் படம் பார்க்கும்போது.
ஏன்னா அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டா கதையில் உள்ள ஃபுல்லாக விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறனால ஒரு ரகசியமாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக
பிரியன் எழுதின பாட்டை பார்க்குறதுக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன்.
நீங்கள் எதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அரணம் படத்துல இசையீட்டு விழாவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்சா கிராமம் பற்றி ஒரு விஷயங்கள் பேசியிருந்தார் டைரக்டர். அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒரு 30 செகண்ட் வீடியோவுக்கு வந்து அந்த ரீல்ஸுமாங்களா அது போடுறதுக்கு ஒருத்தவங்க வந்து 2 லட்ச ரூபா காசு கேட்டிருக்காங்க அப்படின்னு ஷாக் ஆகிட்டாருங்க அவர். ஏன்னா அவர் வந்து இந்த 2 லட்ச ரூபா காசுங்கிறது வந்து 25 மாதம் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் உழைச்சாங்கன்னா அந்த காசு ஆகும் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். 30 செகண்ட் வீடியோஸ்க்கு போடுறதுக்கு அவங்க வந்து வந்தால் இன்ஸ்டாவில் வந்து 2 மில்லியன் வியூஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோஸ் பொறுத்து இவ்வளோ காசு கேட்குறாங்க. அவர் ரொம்ப ஒரு மனசு வருத்தப்பட்டு ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு.
மஸ்காரா போட்டு மயக்கிறியே.
அந்த பாட்டு வந்து எவ்வளோ இதில் இன்ஸ்டாவில் வந்து அதுலேருந்து ரீல்ஸ்லேருந்து பார்த்தா ஒரு 200 பாட்டு ஏன் பாட்டே இருக்குதுங்க. அதுக்கு உள்ளே அதுக்குள்ள வருமானத்தை எங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து எவ்வளோ இதாக இருக்கும் அப்படிங்கிற, எங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க.
ராயல்டி.
ஏன்னா அதில் நிறைய உழைப்புகள் நிறைய இருக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது. எடிட்டிங் பண்ணுறவங்க ஒரு உழைப்பு இருக்குது, அந்த சாங்கு லிரிக்ஸ் எழுதுகிறவங்க இருக்குது, பாடுறவங்க இருக்குது, கேமரா ஒர்க் இருக்குது, டான்ஸ் ஒர்க் இருக்குது, ஃபோட்டோகிராஃபி இருக்குது, கேமரா ஒர்க் இருக்குது. ஏகப்பட சொல்லப்போனால் அந்த பாட்டு சம்மந்தப்பட்டது இசையமைப்பாளர், பேக்ரவுண்டு எல்லாருக்குமே போய் அந்த வருமானம் சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஸ்டா ஏன் ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அப்போ ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கலாமே அப்படிங்கிறாங்க. பெரிய படத்துகளுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுங்கள், சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இயக்குனர் சூப்பரான ஒரு விஷயமா இருக்குது, நல்ல விஷயமா இருக்குது.
பிரியன் பேசுனதை வந்து
எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஓன் ரிலீஸ் பண்ணுறவங்க கூட எல்லா இடத்துலையும் எல்லா ஆபத்தை பார்த்துட்டு கூட அந்த சாங் விஷயத்தில் ஒன்றையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கொஞ்சம் நீங்கள் போட்டுங்க, உங்கள் காப்பிரைட் வராது அப்படின்னு சொன்னால் இன்னும் நிறைய பப்ளிசிட்டி ஆகும். அந்த வசூலை எதிர்பார்க்காம இருந்தால் அவங்க என்னோட ஒரு சின்ன ஒரு கருத்துங்க. அது வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்குன்னா அதான் விஷயம். அதே மாதிரி நான் வந்து எழுதி வெளியாக ஒன்று பாடல் பார்த்தீங்கன்னாவே ஒரு 500 பாட்டுகள் மேலே இருக்குது, ஏகப்பட்ட ஹிட் சாங் இருக்குது. அதில் ஒரு 200 சாங்ஸ் வந்து இந்த ரீல்ஸில் போட்டு அதுக்குள்ளே எங்களுக்கு வருமானம் வந்தால் எங்கள் டீமுக்கும் நாங்களும் எங்களுக்கு வருமானம் வரும், அதுலேருந்து ஏதாச்சும் நல்லது இருக்கும், நாங்கள் வந்து சந்தோஷம் அடைவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறது எந்த தப்பும் இல்லை. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து அராணம் படம் வந்து 22ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது.
தென் மாவட்டத்தில்
இதில் வந்து தூத்துக்குடி இந்த இடத்துல மழை காரணமாக அது கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக இந்த படம் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகும்.
கண்டிப்பாக பார்த்துட்டு நம்ம சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்து, ஒரு இயக்குனராகவும் இருந்து, ஒரு பாடல் ஆசிரியராகவும் இருந்து இந்த படத்தை இயக்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. அவரே நடித்து ஒரு மானிட்டர் வந்து பார்த்து அந்த சீன்ஸ் எப்படி இருக்குது, ஏன்னா அவர் நடிக்கும் போது அவர் மானிட்டர் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிரவீன் சார் மானிட்டர்லாம் பார்க்க முடியும். அதனால வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டு எடுத்திருப்பாங்க. இதில் படத்தில் நடித்தவர் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க என்னன்னா, படம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போட்டு பார்த்துட்டு கூட இல்லை இன்னும் கொஞ்சம் நிறைய பெட்டராக பண்ணலாம் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய செதுக்கி செதுக்கி இந்த படத்தை வச்சிருக்காரு அப்படின்னு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அராணம் படம் வந்து வேற லெவலில் ஹிட் ஆகும், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக பார்த்து நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். அராணம் படத்தில் நடித்தவங்க எல்லாமே வந்து புதுமுகம். திரும்பியும் சொல்கிறேன், டைரக்டர் வந்து எல்லாத்துக்கும் புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பிரியன்
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக ஒரு காமெடியன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பார்த்த காமெடியனே பார்த்து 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 நமக்கு சலிப்பு தட்டுது. ஆனால் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் மாருதி சுப்ராவ் அப்படிங்கிறவர் வந்து நடிக்கிறாரு. செம காமெடியாக இருக்குங்க, பயங்கரமான ஒரு காமெடி பண்ணி படம் ஃபுல்லாகவே ரன் ஆகுறாரு. கண்டிப்பாக அவர் பெரிய பெரிய படங்கள் பண்ணுறதுக்கு நம்ம சப்போர்ட் வேணும், கண்டிப்பாக பார்க்கணும், ரசிக்கணும். அவர் காமெடியை பற்றி பார்த்த பிறகு நிறையா இப்போ காமெடி தான் ட்ரெண்டிங்கில் வந்துக்கிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி தான், நிறைய விஷயங்கள் வந்து ஒரு அனுப்புறதா இருந்தாலும், ஒரு இடையில ஒரு ரிவ்யூ போடும்போதும் சரி, இடையில வந்து ஒரு காமெடி போடுறதும் சரி, இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாரி மற்ற காமெடியை நீங்கள் நிறையா வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவர் வந்து ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு நல்லா ஒரு வசதியாக இருக்கும்.
மாருதி சுப்ராவ்
பட் அவர் வந்து எப்படின்னா அந்த இயக்குனர் இருக்கார அவர்கிட்ட வந்து ஒரு பாடலாசிரியராக கற்றுக்கிட்டு வந்தவர் தான்.
பிரியன்,
அவரும் ஒரு பாடலாசிரியர் அப்படின்னு இந்த இடத்துல பதிவு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக அவருக்கும் நம்ம நிறைய சப்போர்ட் பண்ணணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பிரியன் அரணம் கண்டிப்பாக அந்த படம் இயக்குனர் கண்டிப்பாக அவர் ப்ரொடியூசரும் அவர் தான் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசர்னு சொல்ல போனால் அவர் ஒன்றும் ப்ரொடியூசராக இல்லை. ஆக்சுவலாக அந்த
திரைப்பா கூடத்தின் மாணவர்கள் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த படத்தை வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம
ஹரி உத்ரா புரொடக்ஷன் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க.
பார்த்த உடனே பிடிச்சிச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அவருக்கு ஒரு நன்றிங்க. அவர் ரிலீஸ் பண்ண போகிறாரு, வேற லெவல். கண்டிப்பாக ஹரி உத்ரா வந்து கண்டிப்பாக அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தார், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம டேரக்டர் சொல்லியிருந்தாரு, இன்னொரு விஐபி ஒருத்தர் இருக்கிறாரு, நான் அவர் வருவார்னு எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக வரல. பெரிய பெரிய புள்ளிகள்லாம் இல்லாமல் கூட நாங்கள் ஆடியோ லான்ச் நடத்துவோம்னு சொல்லிட்டு வேற லெவல் நடத்தினார். ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அவர் ஸ்பீச் கேட்கும் போது நான் வேற லெவலில் சந்தோஷப்பட்டேன். அதேமாதிரி பாடல் ஆசிரியர் வரிசையில் வந்து நடிகராக ஆகுறது வந்து இவர் வந்து மூணாவதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஸ்நேகன் வந்து நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பா விஜய் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பிரியன் நடிக்கிறாரு.
கண்டிப்பாக படம் பார்க்கும்போது தெரியும், அது ஹாரர் த்ரில்லரான ஒரு படம். கண்டிப்பாக பார்த்து நம்மளாம் என்ஜாய் பண்ண தான் போகிறோம். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அந்த படம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேலே வந்து பறவை பறந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக அது இறங்கும் போது எப்படியோ ஒரு மரத்தில் ஒரு கூட்டில் போய் உட்காந்துரும். ஓகேவா? நம்ம மனிதராக நம்ம என்ன செய்வோம், எங்கே போய் சுற்றினாலும் எங்கே பண்ணாலும் தான் வீட்டுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம வந்துடுவோம். அந்த மாதிரி தான் ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஒரு படம். ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு முக்கியமான ஹீரோ ஹீரோயின்லாம் பண்ணி காமெடிலாம் பண்ணி ஒரு படம். இந்த படம் வந்து செம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? இவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அந்த வீட்டில் வந்து ஒரு பேய் ஒன்று பயங்கரமான ஒரு இருக்கும். அது உண்மையா உண்மை இல்லையா அப்படின்னு ஒரு கொலப்படி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஹாப் வருது பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் ஹாப் முடியும் போதே வந்து கிளைமேக்ஸ் வந்துடும். வந்தவொடனே படம் முடிஞ்சா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கதை அப்படியே கனெக்ட் ஆகி இதில் மிக்சிங் ஆகி இதில் நம்ம இப்படி பார்க்கும்போது பேசிகிட்டு இருக்கோம், ஒரு இதாக இருக்கும். தனக்குள்ளே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கோமே அது ஒன்று அங்கே ஒரு ப்ளே ஆகும். அது செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். இது முறையாக பண்ணியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து பதிவிட ஆசைப்பட்றேன். எப்படின்னா வந்து எல்லா யூடியூபரும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி தான், ஒரு ஃபோனை வச்சு வீடியோ போட்டிங்கன்னா 1 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா எப்படி இருக்கும்? ஷாக்கிங்காக இருக்கா? அதுதாங்க இந்த அரணம் படத்தை பார்த்துட்டு இன்ட்ரோவில் படம் முடிஞ்ச உடனே இதுக்கப்புறம் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக உண்மையாக அதை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா
இயக்குனர் பிரியன் வந்து
அவங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதனாலேயே வந்து எல்லாம் படம் பார்த்துட்டு இன்ட்ரோவில் வந்து உடனே போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன நடக்க போகுது, அவங்க என்ன கெஸ்ஸே பண்ண முடியாதுங்கிறாங்க. அந்த மாதிரி படமாக தான் அது உருவாகிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த படத்தை நம்ம பார்க்குறது செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். 1 லட்ச ரூபா வாங்குறதுக்கு நானும் முயற்சி செய்ய போகிறேன். நீங்களும் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஷோ போய் தேட்டரில் படம் பாருங்கள். பார்த்துட்டு
உங்களோட கருத்தை சொன்னீங்கன்னா 1 லட்சம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரணம் படம் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் எழுதிய கதை, எழுத்தை நம்பி உருவாக்கப்பட்ட சிறந்த கதை. கண்டிப்பாக அந்த படத்தை போய் எல்லாரும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரியா இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரியா இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கதையாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஒரு கதையாக இருக்கும்.